அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமான எல்லாம் வல்ல ஹக்கு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே சர்வ புகழும் புகழ்ச்சியும் உரித்தாகட்டுமாக. ஸலவாத்தும் சலாமும் அகிலங்கள் அனைத்துக்கும் அருளாக இவ்வுலகத்திலும் அதுபோல் மறு உலகத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம் மீதும் நம்முடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் வாசிக்கப்பட்டு தினந்தோறும் இந்த ரஜபுடைய மாதத்தில் ஒரு சில குறிப்பிட்ட நேரங்கள் அந்த வாசிக்கப்படுகின்ற நபிமொழிகளோடு சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை சொல்வது வழமை என்ற அந்த வகையில் இன்றைய தினத்தில் வாசிக்கப்பட்ட நபிமொழி சிறப்பம்சம் என்ன, சஹாபாக்களின் சிறப்புகள் என்ற தலைப்பில் சில செய்திகள் சொல்லலாம் என்று ஆசைப்படுகின்றேன். அந்த வகையில் அல்லாஹ்வினுடைய படைப்புகளில் சிறந்த படைப்பு மனித படைப்பு என்று நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அந்த மனித படைப்பில் நபிமார்கள் சிறந்தவர்கள். அந்த நபிமார்களில் எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலை சிறந்தவர்கள். அதனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினர்களை விட சிறந்த சமூகமாக, உம்மத்துக்களாக பாக்கியம் பெறும். அதே போன்று தோழர்களில், நண்பர்களில் தலை சிறந்த நண்பர்களாக, தலை சிறந்த தோழர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்கள் அல்லாஹ்வினாலும் அல்லாஹ்வுடைய தூதர். அதே போன்று அன்சார் சஹாபாக்கள் அடுத்தடுத்து பெறுவார்கள். அதே போல ஆரம்ப காலகட்டங்களில் மக்கா முக்கர்ரமாவில் இஸ்லாத்தை தழுவிய தோழர்கள் என்று இப்படி அந்த தோழர்களுடைய வரிசை பட்டியலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல் குர்ஆனும் எங்களுக்கு அதை வரிசைப்படுத்தி காட்டும். எனவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்துக்கு வழங்கப்படவில்லை என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். புகாரியில் பதிவாகி இருக்கின்ற ஒரு நபிமொழி, லா தசுப்பு அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களை நீங்கள் அவமதித்து விடாதீர்கள், ஏசி விடாதீர்கள். ஏன்? நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் உஹது மலை அளவு தங்கத்தை செலவு செய்தாலும், உஹது மலை அவர்களுடைய நாணயத்தின் பிரகாரம் அல்லது அது ஒரு குறிப்பிட்ட தொகை உணவு அல்லது அதில் உள்ள அரைவாசி அளவுக்கு கூட சமனாகாது, ஈடாகாது என்ற செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருப்பார்கள். ஒரு குறுகிய அளவு அவர்கள் உணவு, ஒரு புடி அளவு அல்லது ரெண்டு பொடி, இப்படி ஒரு மதிப்பிடத்தக்க ஒரு அளவுடைய உணவு தாழ்த்தி பேச, அல்லது இன்னும் ஒருவர் அவர்களில் ஒருவரை உயர்த்தி, அளவு கடந்து உயர்த்தி பேசிவிடுகின்ற அளவுக்கு யாருமே பேசிவிடாதீர்கள். காரணத்தினால் என்னுடைய நேசத்தினுடைய வெளிப்பாடு என்னுடைய சஹாபாக்களை நீங்கள் நேசித்ததாக மாறும். என்னை நீங்கள் கோபித்து விட்டீர்கள், என்னை நீங்கள் வெறுக்கின்றீர்கள், அந்த வெறுப்பினுடைய அடையாளத்தை என்னுடைய தோழர்களில் நீங்கள் காட்டியதாக சஹாபாக்களை நேசிப்பதென்பது ஈமான். சஹாபாக்களை நேசிக்க வேண்டும். ஏன் நேசிக்க வேண்டும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் நேசிக்கின்றோம், அதனால் அவர்களை நேசித்தாக வேண்டும். சஹாபாக்களை கோபிப்பது என்பது சஹாபாக்களை, சஹாபியை, அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், அவர்கள் எல்லோரையும் நேசிப்பது எங்கள் மீது கடமை. அவர்கள் ஒருவரை கூட ஒரு வார்த்தை கூட தரக்குறைவாக பேசுகின்ற அதிகாரம், அனுமதி எங்களுக்கு தரப்படவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சஹாபாக்களில் சையதுனா அலியுல் கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு ஸல்லல்லாஹு என்ற வகையிலும் சொந்தக்காரர்களாக ஆகுவார்கள். தம்பி என்ற முறையில் வருவார்கள். ஒரு வகையில் சாச்சாவுடைய மகன் தம்பி என்ற வகையில், மகளை திருமணம் செய்து கொண்ட காரணத்தினால் மருமகன் என்ற அந்தஸ்தில் வருவார்கள். இவர்கள் தான் சின்ன பிள்ளைகளில் முதன் முதலாக இஸ்லாத்தை தழுவியவர்கள். ஆரம்ப கட்டத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா முக்கர்ரமாவிலே ஆண்களில் முதியவர்களில் பெரியவர்களில் முதன்மையானவராக சித்தீக்குல் அக்பர் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருப்பார்கள். பெண்களில் முதலாவதாக அவருடைய மனைவி ஹதீஜா, எங்களுக்கெல்லாம் தாயாகிய ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருப்பார்கள். இப்படி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த மாதத்தில் பேசப்பட வேண்டியவர்கள். இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விசுவாசித்த எங்களுடைய மார்க்கத்தினுடைய பெருமக்கள் அந்த தகவல்களை தந்து கொண்டிருப்பார்கள். எனவே அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தில் உள்ள ஒருவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பம் என்பது அது அகிலத்திலே சிறந்த குடும்பம். அவர்களை மிஞ்சின குடும்பம் கிடையாது. அஹ்லுல் பைத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பம் என்று வருகின்ற பொழுது அவர்களுடைய பிள்ளைகள், அவர்களுடைய மனைவிமார்கள், அவருடைய குடும்பத்தோடு சம்பந்தப்படுகின்ற இவர்கள் எல்லோரையும் முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஸலவாத்து சொல்லப்படுகின்ற ஒவ்வொரு தருணத்திலும் அவருடைய குடும்பத்தினர்கள் மீது நாங்கள் ஸலவாத்து சொல்ல ஏவப்பட்டிருக்கின்றோம், உத்தரவிடப்பட்டிருக்கின்றோம். எனவே சகோதரர்களே, அருமையானவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள் மிகவும் கண்ணியத்துக்குரியவர்கள், மிகவும் பாதுகாப்புக்குரியவர்கள். அவர்களை நேசிப்பது ஈமான அம்சம் என்பது எங்களுக்கு சொல்லி தந்து கொண்டிருக்கின்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் யுத்தம் நடைபெறுகின்ற காலம் அது ஹந்தக் என்கின்ற ஒரு யுத்தம் நிகழ்வதற்கான ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த நேரத்தில் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு, நபித்தோழர் ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த யுத்த கள நிலத்தை பார்க்கின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடும் பசியோடு இருப்பதாக இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி இருக்கிறார்கள், கடுமையான பசியோடு இருக்கின்றார்கள் என்ற செய்தியை சொல்லி, ஏதாவது நாங்கள் சமைத்து உணவு கொடுக்க வேண்டும் என்று சொன்னதும், அவருடைய மனைவி தன்னுடைய வீட்டில் இருந்த ஒரு பையை தூக்கி காண்பித்து, இதில் தொழுவிக்கப்படாத கொஞ்சம் கோதுமை மா இருக்கின்றது, கொஞ்சம் கோதுமை மா தான் இருக்கிறது என்று சொல்கின்றார்கள். அதே போல வளர்ந்து வருகின்ற ஒரு குட்டி ஆடும் இருக்கிறது. இப்பொழுது ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் அந்த குட்டி ஆட்டை அறுக்குகின்றார்கள். அவருடைய மனைவியிடம் சொல்லுகின்றார்கள், நீங்கள் இந்த மாவை பிசைந்து ரொட்டி சுடுவதற்குரிய ஏற்பாட்டை செய்து கொண்டிருங்கள் என்று சொல்லி ஆட்டை அறுத்து சட்டியிலே ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் போட்டுவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகின்றார்கள். போகக்குள்ள மனைவி சொல்கின்றான், ரொட்டியும் கொஞ்சம் தான் இருக்குது, கறியும் சின்ன ஆட்டுக்குட்டியை தான் அறுத்து சமைக்கிறதுக்கு ஆயத்தமா இருக்கிறோம். நீங்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வந்து என்ன கேவலப்படுத்தாதீங்க, நிலைமை புரிஞ்சு ஆக்களை கூட்டிக்கிட்டு வாங்க என்று மனைவி சொல்லி அனுப்புகின்றார்கள். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ற சஹாபி விஷயத்தை சொல்லுவார்கள். யா ரசூலுல்லாஹ், நான் இப்படி ஒரு சிறு ஏற்பாடு செஞ்சிருக்கின்றேன், நீங்களும் உங்களோடு இருக்கின்ற கொஞ்ச பேரும் வந்து கலந்து கொள்ளுங்கள் என்று சொன்னதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தமிட்டு உணவை விஷயத்தை சொல்லியும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி எல்லார் மத்தியிலையும் அழுது செஞ்சுட்டாங்களே, வாங்க ஜாபிர் வீட்டுக்கு போவோம், ரலியல்லாஹு அவங்க வீட்டுக்கு சாப்பிட சமைக்க போ, சாப்பாடு நடக்குது என்று சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே ஜாபிர் ரலியல்லாஹு கூப்பிட்டு, இங்க வாங்க, நான் வீட்டை வர்றதுக்கும் நீங்க ரொட்டி சுடக்கூடாது. வீட்டை வர்ற வரைக்கும் ரொட்டி மாவை தயார் பண்ணி வச்சுக்கிறீங்க இல்லையா, ரொட்டி சுடாதீங்க. கறியையும் ஒண்ணும் செய்யாதீங்க, அப்படியே சட்டியில வைங்க, சட்டி இறக்காதீங்க. நான் வாரேன் வீட்டுக்கு, அதுக்குள்ள நீங்க உங்களோட மனைவிக்கு துணையாக இன்னொரு ரொட்டி சுடுற ஆணையும் கூட்டிட்டு வந்துடுங்க. கண்டவன எப்படி இருக்குன்னு யோசிங்க. நம்ம நிலை புரியுது தானே? அப்ப அவங்க வந்து மனைவி தந்த கணவரை, என்ன வேலைன்னு பார்த்தீங்க, இவ்வளவு பேரை கூப்பிட்டு வந்திருக்கிறீங்களே, இப்ப நான் என்ன இதை சமாளிக்கிறேன்? சரி பரவாயில்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க, நாங்க கறிச்சட்டியையும் கொண்டு காட்டுவோம், ரொட்டி சட்டியையும் கொண்டு காட்டுவோம் வாங்க என்று சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம ஒருத்தர் குடிச்சு வச்சிருக்கிற தண்ணியை கூட நாங்க குடிக்க மாட்டோம். அது கூட என்று அசிங்கமாக, அது ஒரு கேவலமாக, கணவன் குடித்து வைத்த அல்லது கணவன் தின்ற பீங்கானில் மனைவி தின்கிற காலம், குடித்த காலம் போய்விட்டது. தகப்பன் குடித்த இப்ப உள்ள பிள்ளைகள் வளர்க்கப்படுகிறார்கள். அதெல்லாம் எச்சில் ஒருத்தர் குடித்து விட்டால் அது யாராக நன்றுதான். அந்த சில நேரங்கள்ல நாம் அந்த வீடியோக்குள்ள பார்க்கிறோம், தங்கள்மார்கள், ஷேகுமார்கள், மௌலானாமார்கள் நம்முடைய வீடுகளுக்கு வந்த உடனே அவங்கள்ட்ட தண்ணியை கொடுத்து குடித்த உடனே அவங்க மீதம் வச்சு தருவாங்க, நாம் அதை குடிப்போம். இதெல்லாம் இந்த வீடியோக்கள்ல பகிர்வதை காணுகின்ற நம்முடைய மோசமான ஒரு காலத்துல நாங்க பயணம் செய்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் நம்முடைய பிள்ளைகள் மீளவும் நம்முடைய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்தார்கள், அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உணவோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த பானங்களோடு எப்படி நடந்து கொண்டார்கள் என்பது இந்த பிள்ளைகளுக்கு போட்ட வேண்டும், இந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அந்த வகையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரிச்சட்டியையும் துப்புவாங்க, ரொட்டியையும் துப்புவாங்க. கரிச்சட்டியையும் துப்புவாங்க, ரொட்டி மாவையும் துப்புவாங்க. துப்பி போட்டு துஆ செய்வாங்க. இப்ப போய் சமைங்க, கொடுத்துக்கிட்டே இருங்க, திறந்து வாங்காதீங்க, கொடுத்துக்கிட்டே இருங்க. ரொட்டியை பிணைஞ்சுக்கிட்டே இருங்க, ரொட்டியை சுட்டுக்கிட்டே இருங்க, கறியை முக்க கொடுத்துக்கிட்டே இருங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்புவார்கள். அதே போல கிட்டத்தட்ட 1000 சஹாபாக்கள் சாப்பிடுவார்கள். 1000 சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வீட்டுக்கு வந்த அந்த உணவை சாப்பிடுவார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் சத்தியமிட்டு சொல்வார்கள், ஃபஅக்ஸிமு பில்லாஹ் லக்கத் அக்கலு ஹத்தா தரக்கூஹு வன்ஹரஃபு.
وَإِنَّ بُرْمَتَنَا لَتَغِطُّ كَمَا هِيَ. ஆரம்பத்தில் எப்படி சட்டிக்குள் கறி இருந்ததோ அது குறையாமல் அது அப்படியே கொதித்துக் கொண்டே இருந்தது. ரொட்டி மாவும் தீராமல் அப்படியே இருந்தது போலவே இருந்தது என்ற செய்தியை இந்த சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வந்து தன்னுடைய எப்படி தியாகம் செய்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று வருகின்ற பொழுது அவர்கள் தங்களுடைய பிள்ளைக்கென்று கூட எதையும் வைத்துக் கொள்ளவில்லை. இன்னொரு ஹதீஸை இங்கே பதிவாகி இருக்கிறது, அதுவும் இது போன்ற ஒரு செய்திதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி வருகின்ற பொழுது அவர்கள் உணவு தேவை இருக்கும், உணவு தேவை ஏற்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களுடைய வீட்டுக்கு அனுப்பி வைப்பார்கள். அங்கிருந்து வருகின்றவர்கள் சொல்வார்கள், யா ரசூலுல்லாஹ், வீட்டில தண்ணி மட்டும்தான் இருக்குதாம், வேற ஒன்றும் இல்லையா? வீட்டுல குடிக்க தண்ணி மட்டும்தான் இருக்குது, வேற ஒன்றும் யாருக்கும் கொடுப்பதற்கு அவங்களுக்கே இல்லை, வேற யாருக்கும் கொடுப்பதற்கும் இல்லை என்று சொன்னதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இவருக்கு யாராவது கூட்டி போய் சாப்பாடு கொடுங்களேன், இவரை விருந்தினரை கௌரவப்படுத்துங்கள் என்று சொன்ன உடனே ஒரு சஹாபி, அந்த சஹாபி வந்து வீட்டுக்கு போய் இப்படி கூட்டிட்டு போய் கையோட கூட்டிட்டே போயிடுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபிய, எந்த சஹாபியை காட்டினார்களோ அந்த சஹாபியை கையோடு கூட்டிக் கொண்டே போயிடுவார்கள். அது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கின்ற ஹதீஸ், கிதாபு மனாக்கிபில் அன்சார் என்கின்ற பிரிவில் வருகின்றது. அப்ப கூட்டி போய் இவரை நாம் கண்ணியப்படுத்தணும் என்று சொன்னதும் மனைவி சொல்லுவாங்க, நம்ம சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் சாப்பாடு தானே இருக்குது, சின்ன குழந்தைகளுக்கு கொடுப்பதற்கு கொஞ்சம் ஓரளவு சாப்பாடு இருக்கு, சரி பரவாயில்ல, நீங்க முதல் சமைங்க, அத சமைங்க, சமைச்சு போட்டு கொஞ்சம் திரிய கூட்டுற மாதிரி, ஒளிய கூட்டுற மாதிரி, குறைக்கிற மாதிரி செய்யற நினைச்சுக்கிட்டு நெஞ்சிடுங்க, விளக்க அணைச்சிடுங்க, விளக்க நூற்றுடுங்க, நாமளும் சாப்பிடுற மாதிரி ஒரு பாவனை செய்வோம், அவரும் வந்தவர் அழகாக சாப்பிடட்டும் என்று சொல்லி அந்த உடன்படிக்கை ஏற்ற வகையில் சாப்பிட்டு விட்டு அவர் போய்விடுவார். அடுத்த நாள் காலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சென்றதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், லஹிக்கல்லாஹு அல்லைலா அல்லது அஜிப அஜிப மின் ஃபிஆலிக்குமா, உங்க ரெண்டு பேரும், நீங்க ரெண்டு பேரும் செய்த அந்த வேலையை பார்த்து அல்லாஹ் வசனமும் அந்த இடத்தில் அங்கே சொல்லப்படும். அதுதான் யுஸிரூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான ஹசாசா, அவர்களுடைய அந்த சந்தர்ப்பத்தில் அந்த குர்ஆன் வசனமே இறங்கும். அவர்களை புகழ்ந்து குர்ஆன் வசனமே இறங்கும். அது சூரா ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون என்று அந்த குர்ஆன் வசனம் வழங்கும். இப்படி சஹாபாக்கள் வளர்க்கப்பட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சஹாபாக்கள் அவர்கள் தங்களிடம் இருக்கின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் என்பதை கண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தகமை என்பதை புரிந்தார்கள். ஆனால் நாங்கள் இப்பொழுது அவர்களுடைய தகமைகள் புரிந்திருக்கின்றோம், அவர்களை நேசிக்குகின்றோம். ஆனால் அவர்களுக்காக அல்லது அவர்களுடைய அகல் பைத்துக்களுக்காக அல்லது அவர்களுடைய மார்க்கத்திற்காக எதையும் செலவு செய்வதற்கு நாங்கள் தயாரில்லை. ஆணும் தயாரில்லை, பெண்களும் தயாரில்லை. இருந்தும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விடயத்தில் அல்லது மார்க்க விடயத்தில் செலவு செய்வதற்கு ஆயத்தமற்றவர்களாக நாங்கள் கஞ்சித்தனம் பிடித்தவர்களாக நாங்கள் மாறிவிட்டோம். இந்த நிலை மாற வேண்டும். இந்த நிலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக இந்த மார்க்கத்திற்காக எப்பொழுது மாற்றம் அடையுமோ அப்பொழுது இந்த குழந்தைகளும் இந்த பிள்ளைகளும் அந்த வழியில் வளர்க்கப்படுவதற்குரிய அந்த நேசத்தின் காரணத்தினாலே அல்லாஹ் எங்களுடைய உடல் உள்ளத்திலும் உடல்களில் ஏற்பட்டிருக்கின்ற எல்லா விதமான வியாதிகளிலிருந்தும் நோய்களிலிருந்தும் எங்களை நீ பாதுகாக்க புரிவாயாக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தை எங்களுக்கு பெற்றுத் தந்த புரிவாயாக. அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர்கள் மீதும் وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا.